குலதெய்வம் வீட்டை விட்டு வெளியே போகிற பத்து அறிகுறிகள். ரொம்ப வேதனையான பதிவு தான். நம்ம இது போன்ற பதிவுகள் நமக்கு மன வருத்தத்தை கொடுக்கும். ஆனால் இருந்தாலும் நான் ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, இது போன்று தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஆரம்ப காலகட்டங்கள்லே நாம் அதை சரி பண்ணிக்க முடியுங்கிறதுக்காக நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். என் சாமி என்னோட இருக்குங்க, அதுதான் எனக்கு பலம்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த தெய்வம் நான் இருக்கிற எல்லையை விட்டு வீட்டை விட்டு வெளியே போக போகுது அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும்? பத்து அறிகுறிகள்ங்க நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். முதல் அறிகுறி என்ன தெரியுங்களா? அழுகை, கண்ணீர். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு தெய்வம் அந்த எல்லையில் இருக்குது. அந்த தெய்வத்துக்கு அந்த எல்லையை விட்டு வெளியே போகணும். காரணம் அந்த தெய்வம் தெரியப்படுத்தலை. ஒன்று, அந்த எல்லைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அந்த எல்லையில் போய் அந்த தெய்வம் குடிகொள்ள நினைக்கணும். இல்லை இங்கே இருக்கிற இடம் சரியில்லாமல் நிலை இல்லாமல் இருக்கணும். அப்போ அந்த தெய்வம் என்ன பண்ணுது? முதல் அறிகுறியாக காட்டி கொடுக்குது, கனவுல காட்டி கொடுக்குது. ஒரு பெண் தெய்வம் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கு. அழுக சத்தம். அந்த அழுக சத்தம் எப்படி கேட்குது அப்படின்னா, எங்க இருந்து கேட்குது அப்படின்னா அந்த பூஜை அறையிலேருந்து கேட்குது. யாருக்கு? அந்த தெய்வத்தை வணங்குற, அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கு கேட்குது அழுக சத்தம். கேட்ட உடனே அவங்களுக்கு பதறி போகிறாங்க. என்ன நம்ம சாமி அழுகிற சத்தம் கேட்குதே, நம்ம சாமி எப்பயும் இது மாதிரி கண்ணில் காட்டி கொடுக்கலையே அப்படின்னு பதறி போகிறாங்க. இது முதல் அறிகுறிங்க. சரிங்க. ரெண்டாவது அறிகுறி, அந்த குலதெய்வத்தோட ஆயுதம், அந்த குலதெய்வத்தோட ஆபரணம், அந்த குலதெய்வத்தோட இருப்பிடம் சேதாரம் ஆயிடுச்சு. வேணுமுனே சேதாரம் பண்ணிட்டோம். எப்படி சொல்றது? வேணுமுனே சேதாரம் பண்ணி அந்த தெய்வம் நிலை இல்லாம இருக்க இடம் இல்லாம கோவக்குறியா காட்சி கொடுக்கறது ரெண்டாவது அறிகுறி. முதல்ல அழுக, இரண்டாவது கோபம். எப்படி? என்னைய நீ சரியா பராமரிக்கல, என்னுடைய இருப்பிடத்தை நீ சரியா கவனிக்கல, நான் இருக்கிற இடத்தை நீ சுத்தபத்தமா நீ வச்சுக்கல, அதனால இந்த எல்லையில நான் இனியும் இருக்க மாட்டேன் நீ அப்படின்னு கோபத்தோட அந்த சாமி வெளியேறுறது ரெண்டாவது அறிகுறி. சரிங்க. மூணாவது அறிகுறி. மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, வீட்டில் இருக்கிற அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி அவர் என்ன பண்றது அப்படின்னா, அவர் அந்த இடத்துல முடக்கப்படுவது.
என் மேலே ஒரு சாமி இருக்குது, அந்த சாமி நல்லா என்னை காத்து வருது. ஆனால் அந்த தெய்வம் காத்து வந்த தெய்வத்தம் என் மேலே துடிகொண்டு பேசாமல் நான் அந்த இடத்துல முடக்கப்படுறேன், அந்த இடத்துல நான் செயல் இழக்கப்படுறேன். எப்படி சொல்கிறது, தெய்வத்தை சுமக்கிற சாமி ஆடுற சாமி ஆடி அங்கே முடக்கப்படுவது. இது மூணாவது அறிகுறி. சரிங்க. நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எந்த ஒரு சவணம், எந்த ஒரு தெய்வம் இருக்கிறதுக்குரிய அடையாளம் அறிகுறி எதுவுமே வீட்டில் தெரியாது. எதுவுமே வீட்டில் தெரியாது. வீடு கம்முன்னு கிடக்கும். இது நாலாவது அறிகுறி. அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, வீட்டில் கண்ணீர், கஷ்டம், கருமாயம். இந்த சாமி போயிருச்சு அப்படின்னா ஒரு சில கஷ்டங்களும் ஒரு சில சண்டைகளும் ஒரு சில சச்சரவுகளும் மன குழப்பங்களும் இது போன்று எல்லாமே அந்த எல்லையில் ஏற்படும். இது அஞ்சாவது அறிகுறி. ஆறாவது அறிகுறி என்ன தெரியுங்களா? தீவினைகள் இருக்குல்ல, நம்மளை இப்போ வரைக்கும் அந்த எல்லையில் வீட்டில் இருந்து காத்து கொடுத்த தெய்வம் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிருச்சு அப்படின்னா நான் எளிதில் நான் தாக்கப்படுவேன். எப்படி சொல்கிறது, என்னைய காத்து கொடுக்க அந்த எல்லையில் அந்த தெய்வம் இல்லாமல் நான் வேதனைப்படுவேன். ஒரு சில கஷ்டங்களை கஷ்டங்களுக்கு நான் ஆளாக்கப்படுவேன். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, நானே நினைச்சாலும் என் குலதெய்வத்தை நான் கையெடுத்து நான் வணங்க முடியாது. என் தெய்வத்துக்கு தேவையானது எதையுமே செய்ய முடியாது. பூஜை புனஸ்காரம், என் தெய்வத்தை நான் முன்னாடி எப்படியெல்லாம் நான் இருக்கு இருக்கிற ஆள் போல நான் பார்த்து வணங்கி வந்தனோ அந்த காரியத்தை நான் செய்ய முடியாமல் என்னுடைய மனமாற்றம். இது ஏழாவது. சரிங்க. எட்டாவது எப்படி அப்படின்னா, என் சாமி வீட்டில் இல்லை, என் சாமி வீட்டை விட்டு வெளியே போகுது அப்படின்னா என் கண்ணில் பாரப்பா இதுதான் காரணம், இங்கே பாரு இந்தந்த பிரச்சனைகள் இங்கே இங்கே நடக்குது, எனக்கு பிடிக்காத விஷயங்கள் நிறைய நடக்குது, இதை நீ சரி பண்ணு அப்படின்னு முன்னக்கூடியே கனவுகளை காட்டி கொடுக்கும். சுத்தபத்தமாக இருந்தாலும் சரி, நாம் வழி நாம் செய்கிற பழி பாவ செயல்களாக இருந்தாலும் சரி, நாம் கொள்கிற ஒரு உயிரினங்களை கூட பாதுகாக்கணுமே தவிர நாம் செய்கிற தவறான எல்லா செயல்களையும் சுட்டி காட்டி இதெல்லாம் எனக்கு பிடிக்கல, இதெல்லாம் நீ செய்யாத அப்படின்னு முன்னக்கூடியே அந்த தெய்வம் நமக்கு காட்டி கொடுக்கும். இது எட்டாவது. சரிங்க. ஒன்பதாவது, குலதெய்வ எல்லை இருக்குது பார்த்தீங்களா? அந்த எல்லைக்கு நான் போனால் தான் அந்த சாமியை நான் உணர முடியும். அந்த சாமி எனக்கு நான் இருக்கேன்னு காட்டி கொடுக்கும். அதை விட்டுட்டு எந்த எல்லையிலையும் எங்கே போனாலும் சாமி கூடயே வரும். முன்னாடி நான் ஒரு இடத்துக்கு போகிறேன்னா என் கூடயே வரும். ஏதாவது எனக்கு ஒரு ஆபத்து வருதா என்னை காத்து கொடுக்கும். நான் வெளியே எங்கே போனாலும் நான் என் கூட ஒரு ஆள் இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த உணர்வு எதுவுமே இருக்காது. அந்த எல்லையில் எங்கே இருக்கோ, அந்த சாமி எங்கே இருக்கோ அங்கே மட்டும்தான் அந்த உணர்வு எனக்கு தெரியும். இது ஒம்போதாவது. சரிங்க. பத்தாவது, என் வீடு ராஜ நிலை இருக்குல்ல, அந்த ராஜ நிலையில ஒரு சில நான் இந்த எல்லையை விட்டு நான் போறேன் அப்படிங்கிறதுக்கு அறிகுறியா ஏதாவது நிலையில ஏதாவது ஒரு மாற்றங்கள், நம்ம வீட்டு நிலை, சாமி ரூமு நிலை, அதே சமயம் கன்னி மூலை, ஈசானி மூலை, அந்த தெய்வம் எங்க அதிகமா வாசம் பண்ணுச்சோ அந்த தெய்வம், அதாவது எப்படி சொல்றதுன்னா ஒரு சில உயிரினங்களோட பலி, இது போன்று ஏதாவது ஒரு குறைபாடை சுத்தி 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 அந்த வீட்டுல தெய்வம் அந்த அறிகுறியா காட்டி கொடுக்கும். இது பத்தாவது. இந்த பத்துமே தெய்வம் வீட்டுல இருக்கிற தெய்வம் அந்த எல்லையை விட்டு வெளியே போச்சு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, சரிங்க இது மாதிரி காட்டி கொடுக்குது, ஒரு சில அறிகுறிகள் காட்டி கொடுக்குது, நான் அதை எப்படி சரி பண்ண முடியும்? முதல் அறிகுறியை நான் காட்டும் போதே நான் என்ன பண்ணணும், முதல்ல போய் வேகமா ஓடி போய் அந்த தெய்வத்திட்ட மண்டியிட்டு வணங்கி வேகமா நான் வந்து ஒரு பதினோரு இருபத்தோரு உக்கியை போட்டு குற்றம் குறை இருந்து இருந்துச்சு அதை நீ மன்னிச்சுக்க, இனிமேல் அது நடக்காம நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு அபராத காணிக்கை நூத்தி ஒரு காணிக்கையை கட்டி அந்த தெய்வத்தை மன்னிப்பு கேட்கறது ஒண்ணு. இதுல இருந்து சரி பண்ண முடியும். தெய்வம் வீட்டை விட்டு வெளியே போகாம நம்ம காக்க முடியும் ஒண்ணு. இரண்டாவது, சுத்தபத்த குறைபாடு நடந்துருச்சு, என் கண்ணில் இப்படி காட்டி கொடுத்துட்டா நான் உடனே அது சரி பண்றேன்னு வீடு வாசல் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி புண்ணிய ஸ்தலங்கள்ல போய் அங்க தீர்த்தம் எடுத்துட்டு வந்து நீராடி ஒரு சில தர்ப்ப புல்ல யாகம் போட்டு இதை சரி பண்றது ரெண்டு. மூணாவது, வீட்டில் ஒரு யாக வளர்த்து ஒரு கணபதி ஹோமம் வளர்த்து தெய்வ சக்தியை அதிகப்படுத்துறது ஒண்ணு மூணாவது. நாலாவது, எலுமிச்சங்கனி திஷ்டி பூசணி எடுத்து இருக்கிற எல்லையை சுத்தப்படுத்தணும், அதை சுத்தி வெளியே திஷ்டி எடுக்கிறது பார்வ திஷ்டி, இது போன்று எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு போய் ஆத்துல போடுறது, முச்சந்தில உடைக்கிறது, இது போன்று செய்யறது சரி. இது இல்லாம கடுமையான விரதம், இருபத்தோரு விரதம், நாற்பத்தெட்டு நாள் விரதம், அந்த தெய்வத்தை பரிபூரணமா நினைச்சு விரதம் பிடிக்கிறது அஞ்சாவது. இது இல்லாம என் தெய்வத்தை நினைச்சு நான் கடுமையா ஏதோ ஒரு தவறு நடந்துருச்சு, என் தெய்வம் கோபத்துல இருக்கு, என் தெய்வம் கஷ்டத்துல இருக்கு, என் தெய்வம் அழுது என் கண்ணில் காட்டுது அப்படின்னு இருக்கிறத நான் எப்படியாவது சரி பண்ணணும்னு இருக்கிற உடன் தெய்வங்களுக்கு ஒரு வேண்டுதலை வச்சு, ஐயா நீ இந்த தெய்வத்தை எனக்கு இந்த நிலைமையா அப்படின்னு இருக்கிற உடன் தெய்வங்களை பரிபூரணமா அழைச்சு அந்த தெய்வத்தின் மூலமா வர்ற பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்கறது ஒண்ணு. அதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நமக்கு இது போன்ற தவறுகள் நடந்துச்சு, இது போன்று அறிகுறிகள் நமக்கு காட்டுச்சு அப்படின்னா முன்னக்கூடியே நாம இதை நம்மளால சரி பண்ண முடியும். அதனாலதான் இந்த அறிகுறிகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இக்கணத்துலங்க ஒரே ஒரு விஷயம்தான், தெய்வம் யாரை விட்டு விலகி போகவே போகாது. வீட்டில் இருந்துச்சு அல்லது சாமி அந்த தெய்வம் ஒரு வீட்டில் இருக்கு, கூட இருக்கு, நாம சுமக்கிறோம் அப்படின்னா அந்த தெய்வம் அந்த வீட்டை விட்டு வெளியே போகாது. அதுக்காண்டி சாமி வீட்டில் இருக்குன்னா வீட்டிலேயே இருந்துடாதுன்னு இல்லை, எல்லா இடத்துலையும் போய் காத்து கொடுக்கும். எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கும், இருக்கிற எல்லா மக்கள் இடத்துலையும் வாசம் பண்ணும். அதுக்காண்டி சாமி அங்கேயே போயிருச்சு அங்கேயே இருந்துருச்சுன்னு சொல்றது நம்மளுடைய மடத்தனம். சாமி அப்படி இருக்காது. ஆதியில உருவான எல்லை எதுவோ அங்கே தான் இருக்கும். ஆனால் அந்த சாமி போகிற இடம், சாமியாடிகளோட தேகம் அங்கே இருக்கும், நான் இருக்கேன்னு காட்டி கொடுக்கும். அதனால் நம்ம சாமி நம்மளை விட்டு போயிருச்சுன்னு ஒரு கணத்தில் கூட நம்ம நினைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா உண்மையும் நேர்மையுமா சத்தியத்தின் வழியில் யாரெல்லாம் நிற்கிறோமோ அவங்கள விட்டு ஒரு கணம் கூட விலகாது. முடிஞ்சளவு இருக்கிற தவறுகளை சுட்டி காட்டி அதை நம்மளை வச்சே நமக்கு நாமளே சரி பண்ணுறதுக்கு உண்டான அனைத்து வழிமுறைகளை காட்டுமே தவிர தெய்வம் நாம் இருக்கிற எல்லையை விட்டு நம்மளை விட்டு ஒரு கணம் கூட விலகாது. அதனால் அப்படி யாரும் நீங்கள் நினைக்கக்கூடாது. இது போன்ற ஒரு சில கனவுகள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நாம் பிடிக்கிற கடைப்பிடிக்கிற கடுமையான விரதத்தின் மூலமாக நம்ம சாமி நம்மளை விட்டு போனாலும் இறுக்கி நாம் கட்டி அணைச்சிக்கலாங்கிறதுக்காக இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.